It is not a Hindu versus Islam versus Christian fight. It is a civilizational fight. பக்கத்தொரு நாடு தீவிரவாதத்தை ஆதரித்து இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை நாம் முடிவெடுத்து விட்டோம்.
இன்று கன்னியாகுமரியில் நடைபெற்ற கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai மாணவர்கள் மத்தியில் உரையாற்றியுள்ள வீடியோக்கள் வைரலாகி வருகிறது.
பிரைம் மினிஸ்டர் சார் இருக்காங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் சார் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க சார். நாம நாட்டு மக்களோடு நிற்போம், நாட்டோட நிற்போம், ஆர்மியோட இருப்போம். அவங்க என்ன வேலை செய்யணுமோ செய்வாங்க. நாம இந்தியர்களா கூட இருப்போம். அது மட்டும் நீங்க இருந்தா போதும். மிச்சதை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. அவங்க அவங்க பொசிஷன்ல இருக்கிறவங்க முடிவெடுத்து தட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இன்னைக்கு அதை உங்க மைண்டை ட்ரபிள் பண்ண விடாதீங்க. நோ கிராஜுவேஷன் டே ஒரு மாசம் கழிச்சு அந்த பிரச்சனை இருக்காது. நாம முடிவுக்கு இதை கொண்டு வர போகின்றோம். இது எண்பது வருஷமா இந்த பிரச்சனையை வச்சு ஓட்டி பார்த்துட்டாங்க. அப்பாவி மக்களை கொன்னு பார்த்துட்டாங்க. இதுல மதமெல்லாம் இல்ல சார். என்ன சார், எல்லாரும் நாம எல்லாம் சகோதரர்கள் தான். இந்தியால இருபத்தி மூன்று கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, நம்ம சொந்தம் தானே. இந்தியால இருபத்தி மூணு கோடி பேர் இஸ்லாமியர் இருக்காங்களே, they are brothers and sisters. இந்தியால கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, they are it is not a Hindu versus Islam versus Christian fight. It is a civilizational fight. பக்கத்தொரு நாடு தீவிரவாதத்தை ஆதரித்து இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை நாம் முடிவெடுத்து விட்டோம். அதனால இங்க இருக்கக்கூடிய கிராஜுவேட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் அதெல்லாம் உங்க மைண்டை வந்து பெருசா அஃபெக்ட் ஆக விடாதீங்க. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க, ஆர்மி கூட இருங்க. நாளைக்கு உங்களுக்கு சில பேருக்கு ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்ல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் போடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கட்டும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் என்ன பேசியிருந்தாலும் அந்த அஞ்சு பாயிண்ட்டை மறுபடியும் சொல்றேன், மறந்துடாதீங்க. அப்பப்ப பிரச்சனை வரும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த பிரச்சனையும் பெருசா தெரியாது. அதனால் மற்றும் ஒரு முறை the graduating class of twenty twenty-three and twenty twenty-four, all the three hundred seventy-four students, முன்னூத்தி முன்னூத்தி பதினான்கு பேர் undergraduate B E and B Tech, அறுபது பேர் M E and M Tech, all the three seventy-four brilliant students. இப்படி பார்க்காதீங்க, திரும்பி பாருங்க, இந்தியாவே உங்க முன்னாடி இருக்கு. India is waiting for you. Go and conquer, go and conquer whatever you want, you do. Start big companies, do great things in life. எங்கேயாச்சும் நம்ம ஏர்போர்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, பஸ் ஸ்டாண்ட்ல நீங்கள் நானும் பார்க்கும்போது என்னை பார்த்து ஹலோ சொல்லுங்க, நானும் உங்களை பார்த்து ஹலோ சொல்றேன். சார் அண்ணா நீங்க கேப்புக்கு வந்தீங்க, பார்க்கும்போது என்கிட்ட சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க, நான் சந்தோஷப்படுவேன். எப்போவாச்சும் நம்ம இந்த உலகத்துல இந்த பூமியில கண்டிப்பா பார்க்கத்தான் போறோம். Just say hello to me. If I am able to recognize you, I will say hello to you, so that we'll exchange notes what we are doing with each other in life. Thank you so much. Have a great day, wonderful day. God bless you all.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.